ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க மணி. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது EazyByte. நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வந்து எனக்கு டூ வே ஆடியோட ஒரு கேமரா வேணும் சார், ஆனால் ஒய்ஃபை கேமராஸ் வேணா, எனக்கு டிவிஆர் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஃபிக்ஸட் கேமராஸாக இருந்தாலே ஓகே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து Hikvision வந்து புதுசாக டூ வே ஆடியோட ஒரு கேமரா லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த கேமராவோட அன்பாக்சிங் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இந்த கேமரா ஃப்ரண்ட்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, மைக்கு, ஸ்பீக்கர் ப்ளஸ் இது கூட எக்கோ கேன்சலேஷன் போட்டிருக்காங்க. எக்கோ நாய்ஸ் எல்லாம் உங்களுக்கு கேன்சல் பண்ணிட்டு பக்காவாக அவுட்புட் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கேமரா வந்து நார்மல் ஒரு ஐபி கேமரா கிடையாது, நார்மல் ஒரு ஹெச்டி கேமரா தான். நீங்கள் நார்மலாக உங்ககிட்ட டிவிஆர் கனெக்ட் பண்ணிக்க முடியும். நார்மலாக உங்க கேமரா இருக்க கேபிள்லேயே கனெக்ட் பண்ணிக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஆடியோக்கான ஒயர் ஒன்று இழுக்கணும், ஸ்பீக்கருக்கான ஒயர் ஒன்று இழுக்கணும், அந்த எந்த ஒரு நீடுமே தேவை கிடையாது. இந்த கேமராவோட அன்பாக்சிங் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணோடனே நமக்கு ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம வால்மவுண்ட் பண்ணிக்க முடியும். அடுத்து கேமரா இருக்கு, நம்ம கேமரா கடைசியாக பார்க்கலாம். அதை வால்மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்டிக்கர்ஸ் இருக்கு. அதுக்கான குயிக் ஸ்டார்ட் கைடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அன்பாக்சிங்ல அது மட்டும் தான். இப்போ கேமராவோட ஃபீச்சர்ஸ் பற்றி பார்த்துடலாம். இந்த கேமரா வச்சு சொல்லணும்னா, கேமரா பார்க்கறதுக்கு கொஞ்சம் நார்மல் 2 MP cameras விட கொஞ்சம் பெருசாகவே இருக்கு. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா மைக்கு ப்ளஸ் கூடவே நமக்கு வந்து டுவல் லைட் கொடுத்துட்றாங்க. ஐஆர் வேணா ஐஆர் ஸ்விட்ச் பண்ண முடியும், கலர் வேணா கலர் ஸ்விட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்துருது.
என்னது?
நான் பேசுகிறது கேட்குதுங்களா?
கேக்குதுப்பா, கேக்குதுப்பா.
சரிங்கண்ணா.